சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தல். இந்த ஐம்பெரும் விழாவில், கல்வி திருவிழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களை நாம் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்க இருக்கின்றோம். அந்த வகையில் மாண்புமிகு மேனாள் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மேனாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய VIT பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர், நிறுவனர், கல்விக்கோ முனைவர் ஐயா கோ விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நாம் நினைவு பரிசு வழங்கி மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்கின்றோம். அரங்கம் நல்ல கரவொலி எழுப்பி. TRICHY யினுடைய அடையாளம் MANGAL MANGAL. MANGAL MANGAL உரிமையாளர் ஐயா பெரியவர் மூக்கப்பிள்ளை அவர்களுக்கு ஆறுநாட்டு வேளாளர் தலைமைச் சங்கத்தினுடைய தலைவர் இப்பொழுது மாலை அணிவித்து, இப்பொழுது பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவம் செய்கின்றார்கள். அடுத்ததாக இலங்கை பிள்ளை அமிர்தம் இல்லம் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆறுநாட்டு வேளாளர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவம் செய்கின்றார்கள். அரங்கம் நல்ல கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். VIT பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் கல்விக்கோ முனைவர் ஐயா கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு இப்பொழுது ஆறுநாட்டு வேளாளர் தலைமைச் சங்கத்தினுடைய தலைவர் நினைவு பரிசு வழங்கி கௌரவம் செய்கின்றார்கள்.
ஐயா பெரியவர் மங்கள் மங்களுடைய உரிமையாளர் மூக்கப்பிள்ளையா அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கி கௌரவம் செய்கின்றோம். TRICHY மாவட்ட பெருந்தலைவர் தர்மன் ராஜேந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது ஆறுநாட்டு வேளாளர் தலைமை சங்கத்தினுடைய தலைவர் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்க இருக்கின்றார்கள். அரங்கம் நல்ல கரவொலி எழுப்பி, நல்ல கரவொலி, நல்ல கரவொலி எழுப்பி நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். TRICHY மாவட்ட ஊராட்சி குழுவுடைய பெருந்தலைவர்களுக்கு இப்பொழுது நாம் நினைவு பரிசு வழங்கியிருக்கின்றோம். நல்ல நிகழ்வு, அற்புதமாக சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நாம் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவம் செய்திருக்கின்றோம். ஆறுநாட்டு தலைமைச் சங்கத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு இந்த அரங்கம் நல்ல கரவொலி எழுப்பி நன்றி பாராட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.